போலீசாரும் தீயணைப்பு துறையினரும் பல மணி நேரம் போராடி மண்ணுக்குள் புதைந்த 7 பேரின் உடல்களையும் மீட்டுள்ளனர். இதற்கிடையில் மண்ணுக்குள் புதைந்து போன ராஜ்குமார் ஆசை ஆசையாக வளர்த்து வந்த வளர்ப்பு நாய் எஜமானை 2 நாட்களாக காணாமல் தவித்து வந்தது. எஜமானை மீண்டும் பார்த்து விடுவோமா என்ற தவிப்பில் ராஜ்குமார் புதைந்து போன இடத்தையே சுற்றி சுற்றி வந்து கொண்டிருந்தது. வளர்ப்பு நாய் ஒருபுறம் எஜமானை தேடிக் கொண்டிருக்க, மறுபுறம் மீட்பு படையினர் உடல்களை தேடிக் கொண்டிருந்தனர். அப்போது வளர்ப்பு நாய் ஒரே இடத்தை நீண்ட நேரமாக சுற்றி வந்துள்ளது. அந்த இடத்தில் மீட்பு படையினர் தேடிய போது ராஜ்குமார் மற்றும் ரம்யா இருவரின் உடல்களும் கிடைத்துள்ளன. ராஜ்குமார் புதைந்து போன இடத்தையே நீண்ட நேரமாக சுற்றி வந்த வளர்ப்பு நாயின் அந்த காட்சிகள் காண்போரை கண்கலங்கதான் வைத்தது.